அருட்பெரும் ஜோதி. சனி நட்சத்திர பெயர்ச்சி. சனி கொடுத்தார் எவர் தடுப்பார் என்று சொல்வார்கள். நியாயஸ்தன், தர்மஸ்தன், செல்வ செழிப்பையும் வியாபார வாய்ப்புகளையும் தரக்கூடிய சனி பெயர்ச்சியில் சனி நட்சத்திர பயிற்சி வரும் அக்டோபர் 3 முதல் நடைபெற இருக்கின்றது. 12 ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய ஒரு சூட்சம பரிகாரங்களும், மிக முக்கியமாக 4 ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் ஜாக்பாட்டும் இருக்கு. இந்த காலத்தில் இந்த 4 ராசிகளுக்கு எதிர்பாராத பணவரவு நிச்சயம், எதிர்பாராத முன்னேற்றம் நிச்சயம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. யாருக்கு? தொடர்ந்து வாருங்கள், முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அக்டோபர் மாத தொடக்கத்தில் சனி நட்சத்திர பெயர்ச்சி நடக்க உள்ளது. இந்த விஷயத்தில் 4 ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான ஒரு தாக்கம் நிச்சயமாகவே உண்டு. ஜோதிட சாஸ்திரத்தின் ரகசியத்தின்படி சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகமாக உள்ளார். சனி பகவானின் குருவாக பைரவர் உள்ளார். மனிதர்கள் செய்யும் எல்லா செயல்களுக்கும் ஏற்ப பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரகம் என்றால் அது சனி கிரகம்தான். நீதியின் கடவுள் என்றும் கூட அவரை நாம் சொல்லுவார்கள். ஜோதிட நிகழ்வில் சனி சார்ந்த மாற்றங்கள் என்றுமே கூர்ந்து கவனிக்கக்கூடிய மாற்றங்களாகவே இருக்கும். தீபாவளி வருவதற்கு முன்னாடியே இந்த சனிப்பெயர்ச்சி ஆகுவது மாநிலத்தில் முழுவதுமே வியாபார செல்வ செழிப்புக்கான வாய்ப்புகளையும் சூழல்களையும் ஏற்படுத்தும். வாகனம் சார்ந்த விபத்துகள் ஏற்படலாம். இரவு நேர பயணங்களில் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. எந்த நட்சத்திரத்துக்கு ஆகிறார்னா பூரட்டாதி நட்சத்திரம், குருவோட நட்சத்திரத்திற்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனிப்பெயர்ச்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலுமே இருக்கும். அதனால் அனைத்து ராசிகளும் சனிக்கிழமை பெருமாள் கோயிலில் வழிபாடுகளை செய்வதும், சனிக்கிழமை சிவன் கோயில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போட்டு வழிபாடுகளை செய்வதும், எள் உருண்டையை தானம் தருவதும், சனி பகவானின் குருவான பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு கால நேரத்திலும் தேய்பிறை அஷ்டமி வளர்பிறை அஷ்டமி நேரங்களில் பூசணிக்காய் விளக்கு போட்டு வழிபாடுகளை செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். உடல் ஊனமுற்றோர்கள் போன்றவர்களுக்கு உங்களாலான உதவிகளை செய்வதும் அந்த தாக்கத்திலிருந்து ஒரு நல் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். இது பொதுவாக 12 ராசிக்காரர்களும் செய்வதே நலம் வளம் ஏற்படுத்தி தரும். இப்போது 4 அதிர்ஷ்ட ராசிக்காரர்களுக்கான சூட்சம பலன்களை பார்க்கலாம். மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, மேசராசிக்காரர்களுக்கு சனி நட்சத்திர பெயர்ச்சி அதிக நன்மையை தர இருக்கின்றது. அனைத்து துறைகளிலுமே வெற்றி கிடைக்கும். நிதி பக்கம் வலுவாக இருக்கும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும்.
வேலைத்துறையில் வெற்றி கிடைக்கும். வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு நல்ல வேலையும் இடமாற்றமும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் சுப நிகழ்ச்சியும் கிடைத்து கொண்டே இருக்கும். கம்பல்சரியாக ஏதோ ஒரு சனிக்கிழமை 5 கிலோ கோதுமையை ஏதோ ஒரு சிவாலயத்திற்கு தானம் தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, சனி பகவானின் சிறப்பு ஆசிகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் இருக்கும். செல்வ செழிப்புகள் அதிகரிக்கும். பணியிடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. நிலுவையில் உள்ள வேலைகள் நிறைவடையும். எதிரிகளை வெல்வீர்கள். இந்த நேர மாணவர்களுக்கு நல்லதாகவே எல்லாமலே அமையும். நீங்கள் ஏதோ ஒரு சனிக்கிழமை அன்று அம்மன் கோயிலுக்கு ஒரு 2 லிட்டர் நெய் வாங்கி தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்கள், சனி நட்சத்திர பயிற்சியில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடியது உங்களுக்கு தான். அனைத்து வேலைகளிலும் வெற்றி பெறுவீர்கள். உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் முடிவடையும். நீதிமன்ற வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரும். நீண்ட பயணம் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. ஆன்மீக பணிகளில் உங்கள் ஆர்வங்கள் அதிகரிக்கும். வருமானம் அதிகரிக்கும். மாணவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். திருவண்ணாமலை சென்று வருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமை சாதுக்களுக்கு, ஆன்மீகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்கள் தான தர்மங்களை தருவது, அவர்களின் ஆசிகளை பெறுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, சனிப்பெயர்ச்சி அற்புதத்தில் அற்புதத்தை அள்ளித்தரக்கூடியது உங்களுக்கு. இந்த நேரத்தில் எடுத்து வைக்கும் காரியங்கள் எல்லாம் அதிர்ஷ்டகரமாக அமையும். கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வுகள் கிடைத்து புது தன்னம்பிக்கையுடன், தெளிவுடன், சமூகத்தில் மதிப்பு மரியாதையுடன், குடும்ப ஆதரவுடன் செயல்படக்கூடிய சூழல்கள் உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடுகளை செய்வதன் மூலமாக பெரும் மாற்றங்கள் ஏற்படும். பச்சை கற்பூரத்தை வாங்கி நிறைய பேருக்கு தான தர்மங்களை தருவது நன்மையை ஏற்படுத்தி தரும். சனி பகவானின் அருளை பெற தினமும் 12 ராசிக்காரர்களும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க அஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். அதற்கப்புறம் பைரவரின் மூல மந்திரம்னு சொல்லக்கூடிய ஓம் கால காலாய வித்மகே கால பைரவாய தீமகி தன்னோ கால பைரவ பிரசோதயாத். இந்த 2 மந்திரங்களையும் நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு 51 முறை பிரார்த்தனை செய்து தான தர்மங்களை செய்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். சனிக்கிழமை பைரவரின் வாகனமான நாய்க்கு உணவுகள் அளிப்பதும் நன்மைகளை ஏற்படுத்தி தரும். இந்த சூட்சும ரகசியங்களை அனைவரும் பயன்படுத்தி வளமும் நலமும் பெற வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. உங்கள் வாழ்வில் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் எளிய வழிமுறையில் நான் தீர்வுகளை தருகிறேன். என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வரும் தீபாவளி முன்னிட்டு சிறப்பு லட்சுமி குபேர ஐஸ்வர்ய தீபாவளி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். 18 விதமான சூட்சும பொருட்கள் 48 நாட்கள் பூஜையில் வைத்து ஒவ்வொருத்தருக்கும் அனுப்ப ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் பேரையும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் பதிவு செய்து பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். என்னை சந்திக்க தனிநபர் ஆலோசனைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாக அமையும், நன்மையாகவே அமையட்டும். வாழ்க.